வணக்கம் நண்பர்களே, சற்று முன்னர் ஒரு மோசமான சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. மது போதையில் டிப்பர் செலுத்தி ஒருவரால் ஏற்பட்ட கொடூரத்தால் கிளிநொச்சியில் 2 சிறுமிகள் பலியாகி இருக்கின்றார்கள். ஒரு மொத்த குடும்பமே அந்த விபத்தில் சிக்கி இருக்கிறது. கிளிநொச்சியில் மது போதையில் டிப்பர் செலுத்தி கொண்டு வந்தவர் ஏற்படுத்திய விபத்தில் 2 வயது குழந்தை ஒன்று அதே இடத்தில் பலியாகி இருக்கிறது. மற்ற குடும்பத்திலிருந்த அம்மா, அப்பா, இன்னொரு சின்ன பிள்ளை காயமடைந்திருக்கிறார்கள். தாய் இன்னும் படுகாயமடைந்து அவசர சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. கிளிநொச்சி நகரில் இன்று மாலை இச்சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. நகரில் இருக்க திருத்தும் இடத்திலிருந்து இரண்டாம் இடம் நோக்கி சென்ற இந்த டிப்பர் தான் ஒரு விபத்தை ஏற்படுத்தி நாங்கன்னு சொல்லியும் அதனுடைய சாரதி முழுமையான மது போதையில் இருந்தார் அப்படி என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. கிளிநொச்சி டிப்போ சந்தைக்கு அண்மையில் வலயக்கல்வி பணிமனைக்கு முன்பாக இருக்கின்ற வீதியால் மோட்டார் சைக்கிள் சென்ற குடும்பத்தை தான் இவர் மோதி விபத்தை ஏற்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. உடனடியாக 2 வயது குழந்தை பலியாகி இருக்கிறது. தாயார் படுகாயம் அடைந்திருக்கிறார். தந்தையும் மற்றொரு 6 வயது மகளும் காயமடைந்திருக்கிறார்கள். காயமடைந்த தாயார் கிளிநொச்சி வைத்தியசாலையிலிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. விபத்தை அடுத்து சாரதியை மடக்கி பிடித்த பொதுமக்கள் நயப்படைத்து அடித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் தாக்குதலில் காயமடைந்த சாரதியும் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்றும் சொல்லியும் சொல்லப்படுகிறது. டிப்பர் வாகனமும் பொதுமக்கள் சேதமாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. திரும்ப திரும்ப இந்த சம்பவம் நடந்து கொண்டிருப்பதற்கான காரணம் டிப்பர்காரருக்கு எதுவுமே நடக்காது. அதாவது டிப்பர் வாகனத்தினுடைய அமைப்பு உங்களுக்கு தெரியும். அது ஒரு ஹெவி மெட்டலாக செய்யப்படுவது, உயரம் கூட, அதாவது எதை அடித்தாலும் அவைக்கு எதுவுமே நடக்காது அப்படின்னு ஒரு அகங்காரமும், இன்னொரு பக்கம் காசு வரி, அதாவது வேகமாக வேலையை செய்யணும், ஒரு குறிப்பிட்ட வேலையை தாண்டி குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அதிகமான வேலையை செய்யணும். இது இந்த இரண்டும் அதாவது மற்ற உயர்கள் ஒரு அலட்சியமும் விளைவிக்கத்தான் வந்து இந்த பெரிய ஒரு விபத்துக்களை வந்து ஏற்படுத்தினோம். தொடர்ச்சியாக இதை வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது காரணமே சட்டத்தில் இது இருக்கிற ஓட்டைகளையும் திரும்பி வந்துடலாம், ஏதோ ஒரு கட்டத்தில் திரும்பி வந்துடலாம் அப்படி என்ற மாதிரியமான விடயங்களால் தான் இவர்கள் வந்து தொடர்ச்சியாகவே ஆகவே வந்து இதை மாதிரியான இதுகளை செய்து கொண்டிருக்கிறத திருப்பி திருப்பி வந்து விபத்து காரணம் இவை. இந்த டிப்பர் வாகன சாலைகளுடைய அலட்சியமான ஓட்டமும் அந்த பண வரையும் தான், பணம் கூட வரைக்கும் தான் கொடியும் வருது அப்படின்னு சேர்ந்து ஒரு இனத்தின் ஒரு குறிப்பிடப்பட்ட ஆட்கள் தொடர்ச்சியாக அழித்து கொண்டிருக்கிறார்கள். அதை சொல்லாமலே செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
அதாவது வீதியில் வீதி விபத்தால் ஒரு இடத்தில் குறிப்பிடத்தக்க சந்ததி அழிஞ்சு கொண்டே இருக்குது என்று சொல்லலாம். எங்களுக்கு சாதாரண ஒரு செய்தி, நீங்கள் பார்த்துட்டு போயிடுவீங்க, நாங்கள் சொல்லிடுவோம். ஆனால் அதை பறிகொடுத்த இழந்த அந்த குடும்பம் மீண்டு வாரத்துக்கு எவ்வளவு காலம் எடுக்கிறதுன்றதை விட பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், இழந்த உறவுகள், அதாவது உயிர், ஒரு குடும்பத்தின் உயிர் இழந்தால் அதெல்லாம் வந்து அவனவனுக்கு தான் அதனுடைய அருமைகள் தெரியும். எங்களுக்கும் மக்களுக்கும் வந்து இதெல்லாம் எங்களுடைய வீட்டில் நடக்காத வரைக்கும் சாதாரண செய்திகளாகத்தான் நாங்கள் இதையெல்லாம் பற்றி யோசிச்சு கொண்டிருப்போம். அப்படி என்றது இதெல்லாமே வந்து நாங்கள் இப்படித்தான் நடக்கணும்னு சொல்லி பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். 2 நாளில் கடந்து போயிடும் அப்படி என்றது தான் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அப்படித்தான் பார்ப்போம். 2 நாளில் ஒரு செய்தியை நாங்கள் பார்க்குறோம், அது வந்து நாங்கள் கடந்து போயிடுவோம்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் அப்படி இல்லை. அதை பறி கொடுத்த குடும்பத்துக்கு தான் அது இந்த வலிகளும் கஷ்டங்களும் வந்து தெரியும். இதை மாதிரியான முடிவுகளில் வந்து நாங்கள் எதிர்காலத்தில் அரசாங்கத்தின் கையில் தான் விடணும். ஏன்னு சொல்லி பார்த்தோம்னால் இதை பொறுப்படுத்த அரசாங்கம் இந்த வீதி விபத்துக்கள்லேருந்து குறைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை வந்து நாங்கள் எடுத்து பார்க்க வேண்டிய தேவை வந்து இந்த அரசாங்கத்தில் வந்து இருக்குது. இது உண்மையில் வந்து இந்த காலத்தில் ஒரு மிகவும் ஒரு வேதனையான விடயமாக தான் இந்த விஷயத்தை வந்து நாங்கள் பார்த்து கொள்கிறோம்.
அவன் இல்லையாப்பா. அவனே அவன்
அடிச்சுட்டேனா?
நீ யார் டிரைவர்?
அப்ப யார் ஓடி வந்தா? டிரைவர் எங்க? டிரைவர் எங்க? டிரைவர் எங்க? இவன் தான், இவன் தான். யார் டிரைவர்? டிரைவர் கூப்பிடுங்க. டிரைவரை கூப்பிடு.
நீ எனக்கு பழக்க யார் டிரைவர்னு சொல்லு. எனக்கு இப்போ ஓட தெரியாது.
டிரைவர் கூப்பிடு. டிரைவரை கூப்பிடு. கூப்பிடு டிரைவர்.
யார் டிரைவர்னு சொல்லு.